ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த அதிகாலையில் பொது அறிவு சார்ந்த பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இன்றைய பொது அறிவு கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஈபிள் டவர் எங்கு உள்ளது அப்படிங்கிறதான். இது கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஈஸியான கே கொஸ்டின் இன்றைக்கி. ஸோ என்னன்னு யோசிங்க. யோசி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு இது சின்ன நினைவூட்டலாக இருக்கட்டும். ஆன்சரையும் இன்றைக்கே சொல்லிடுறேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாரிஸ் அப்படிங்கிற நாட்டில் தான் இருக்குது. ஈபிள் டவர் எங்கு உள்ளது அப்படிங்கிறதான். மேக்ஸிமம் எல்லோரும் வியந்து தலையை நிமிர்ந்து மேலமாக பார்க்கக்கூடிய ஒரு அதிசயம் ஈபிள் டவருக்கு உண்டு. ஸோ அப்படிப்பட்ட ஈபிள் டவர் எங்கு உள்ளது அப்படிங்கிறதான். அது பாரிஸ் அப்படிங்கிற நாட்டில் தான் இருக்குது. இன்று இன்னைக்கு இப்படி ஒரு சிறு நினைவூட்டலோடு உங்களை ச உங்களுக்கு தெரிவிக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. அப்புறம் இன்று மருத்துவம் சார்ந்த பகுதியில் வந்து ஒரு சின்ன டிப்ஸ். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ பொதுவாக நிறைய பேருக்கு அம்மை போட்டுச்சுன்னா காய்ச்சல் அடிக்கும். ஸோ அந்த மாதிரி காய்ச்சல் அடிக்கிறவங்களுக்கு வந்து ஊசி போட முடியாது. இன்றைக்கு இன்றைக்கி நிறைய போடுறாங்க. இருந்தாலும் மருத்துவம் சார்ந்த ஒரு மூலிகை சார்ந்த விஷயங்களை நம்ம ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாக்க, துளசி, இஞ்சி, ஓமம், மஞ்சள், வேப்பிலை சேர்த்து அரைக்கும்போது இந்த துளசி, இஞ்சி, ஓமம் அதையும் ச சரி சம அளவில் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு அது வேப்பிலை மஞ்சளையும் கூட அரைச்சி உடம்பு ஃபுல்லாக பூசி வரும்போது அம்மையும் இறங்கும், காய்ச்சலும் நல்லாவே குறைஞ்சி உடல் சுகமாகும் அப்படிங்கிறது தான் இந்த குறிப்பு. ஸோ இது யாராவதுக்கு பயன்படும் அப்படின்னா ரொம்பவே சந்தோஷம். கரு இன்னைக்கு பார்த்தோன்னா கல் நெஞ்சக்காரங்களை கரைக்கவே முடியாது. கல்லை கூட கரைச்சிடலாம், ஆனால் கல் நெஞ்சக்காரங்களை கரைக்கவே முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எப்படிப்பட்ட கல் நெஞ்சாக இருந்தாலும் ஒரு துளி கண்ணீரும் உண்மையான அன்பும் கரைச்சிரும். ஒரு சிறு சிந்தனையோடு இன்றைக்கி உங்களை அனைவரையும் இந்த இப்படி சந்தித்து ஒரு தகவலும் தெரிவித்து மருத்துவம் சார்ந்த மருத்துவ குறிப்பும் கொடுத்து நல்ல ஒரு சிந்தனை பதிவும் கொடுக்கறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. நன்றி. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு எப்போவுமே தேவை என்றும் உங்களோட. ஆமாம்.